தீவட்டிப்பட்டியில் நேற்று நடந்த கலவரம் என்பது ஒரு திட்டமிட்டு ஒரு ரவுடி கூட்டத்தால் நடத்தப்பட்டிருக்கிற கலவரம். இது அரசியலுக்கும் சாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது. பாருங்க, ரெண்டு ஒரே ஊரு தாயா பிள்ளையா ஒரு 4-5 சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்னா அங்க இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல ஒரே ஒரு ரவுடி கூட்டம், அதுல வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு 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 தரப்பு மக்களை நம்ம சொல்ல முடியாது.
சமுதாயத்தில்
அதுல ரொம்ப நல்லவங்க, அருமையான தங்கமானவங்க எங்கிட்ட காலையில இருந்து எங்கிட்ட ரொம்ப வருத்தத்தோடு பேசுபவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. எப்படின்னா, காவல்துறை ரெண்டு பக்கமும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு கூட்டம், ஒரு தலைவன் தான் ஒரு பெரிய தலைவனா காட்டிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆளு ஒரு 50-100 பேர்த்த கூட்டிக்கிட்டு ரோட்ல வந்து உட்கார்றாரு. அதை பார்த்த ஒரு 5 சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்னு சேர்ந்து அவங்க வந்து பாக்குறாங்க. இதெல்லாம் பார்த்த காவல்துறை ரெண்டு பேர்த்தையுமே அமைதிப்படுத்த முயற்சி பண்ணுது. அமைதிப்படுத்த முயற்சி பண்ணும் பொழுது ஒரு தரப்பினர் அந்த நான் சொன்ன அந்த ரவுடி கூட்டம் ஒரு கல்லெல்லாம் வீசி காவல்துறையினர் தாக்குகிறார்கள். காவல்துறையினர் தாக்கும் பொழுது இதுல வந்து ஆவேசமடைந்த காவல்துறையினர் மக்கள் இதெல்லாம் நடக்கிற ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு என்னன்னா, இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு கடையை எரிக்கிறதுக்காக பாருங்க, ஒரு யதார்த்தமான ஒரு நிகழ்வு இல்லது. இவங்க திட்டமிட்டு, அதாவது பாட்டில்ல பேரு பெட்ரோல் குண்டை கொண்டுகிட்டு வந்து நகைக்கடையை காப்பி கடையில அடிச்சிருக்காங்க.
பெட்ரோல் ஊற்றி காப்பி கடை, காய் கடை,
காய் கடை மிகப்பெரிய ஒரு 20 கடைக்கு மேல மிகப்பெரிய பாதிப்பு. இன்றைக்கு சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருமே தாயா பிள்ளையா இருக்கிறோம். இங்க சாதி மதத்துக்கு இடம் கிடையாது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையில சாதியோ மதமோ இனமோ மொழியோ எங்களுக்குள்ள பாகுபாடுங்கிறது கிடையாது. என்ன காரணம், என்னுடைய பாட்டாளி மக்கள் நிறுவனத்தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் எங்கள் தலைவர் அவர்களும் அந்த மாதிரி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இது மாதிரியான ஒரு நிகழ்வு மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. உரிய நடவடிக்கை காவல்துறை எடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட எனக்கு என்னன்னா ஒரு வருத்தம், வன்னியர்கள் தரப்பிலும் அந்த தலித் மக்கள் தரப்பிலும் அப்பாவிகள் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஊருக்கு வந்தீங்களா பண்டிகை?
அதாவது ஊருக்கு வந்தவங்க, அதாவது ஊருக்கு பண்டிகைக்கு வர்றாங்க. அது எந்த பக்கம்? வன்னியர்கள், சோழியர்கள், செட்டியார்கள், நம்ம போயர்கள், நம்ம உடையார்கள், தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லா தரப்பும் அந்த தலித் சமுதாயத்தை அந்த காலனியில கூட நேற்று போய் காவல்துறையினர்லாம் கொடும் தாக்குதல் நடத்தியிருப்பதாக நாங்கள் அறிகிறோம்.
ம்.
மிகுந்த வேதனை அடைகிறோம். எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதற்காக மிகப்பெரிய கண்டனத்தை இங்கே பதிவு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய நோக்கம் தாயா பிள்ளையா நம்ம இருக்கிறோம், என்றைக்குமே இது இருக்கணும். இது மாதிரி யார் இதற்கு காரணமானவர்களோ அவர்கள் மீது அவர்கள் யாராக இருந்தாலும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேண்டுகோள், நோக்கம். எங்க ஐயாவும் சின்னையாவும் தொடர்ந்து வலியுறுத்துவது அதைத்தான். அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. தயவு செய்து அப்பாவிகளை, இரு தரப்பிலும் கைது செய்திருக்கிற அப்பாவிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இதற்கு காரணமானவர்கள் மீது காவல்துறை யாராக இருந்தாலும், மீண்டும் மீண்டும் சொல்றேன், யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பாவி மக்கள் ஒருவர் கூட பாதிக்கப்படக்கூடாது. இன்னொன்னு எங்களுக்கு ஒரு ஆசை, இப்பவே நானும் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட சேர்மன், மற்ற நம்ம மாவட்ட தலைவர் செயலாளர்லாம் போய் இங்க தலித் மக்கள் இருக்கிற அந்த பகுதியிலையும் போய் எதுக்குள்ள நமக்குள்ள என் ரத்தமும் ரத்தம் ஒண்ணுதாயா அப்படின்னு நம்மளாம் அண்ணன் தம்பியா இருப்போம்னு கேட்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. அதை காவல்துறை இன்றைக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நாங்க முதல்ல தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு தான் வன்னியர் பகுதி, வன்னியர்களோ சோழியர்களோ அந்த போயர்களோ இருக்கிற பகுதிக்கு போகணும்னு நினைச்சோம்.
அவங்கள தான்.
காவல்துறை எங்களை இன்னைக்கு அனுமதிக்காத காரணத்தினால ஒரு தரப்புன்னு பாக்குறோம். அமைதியான பிறகு அதற்குரிய தலைவர்களை நானும் எங்களுடைய எம்எல்ஏ சதாசிவம் ரெண்டு பேரும் நாங்கள் தொடர்பு கொண்டு பேசி, டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ராஜசேகரன் மூணு பேரும் பேசி அதுக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை மிக விரைவில் நாங்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஐயா அவருடைய எங்களுடைய அன்புமணியோட உத்தரவு. அதன்படி ஒரு நல்லிணக்கத்தை இங்கே ஏற்படுத்துவோம்.